தினம் ஒரு விடுகதை. பேச்சில்லை பெருமூச்சு விடுவான், உணவில்லை ஊரைச் சுமப்பான், உயிரில்லை ஓடித் திரிவான், சாதமில்லை தண்ணீர் குடிப்பான். கண்டதுண்டமாய் கரியைத் தின்பான், கண்களின்றி காதம் நடப்பான், குரலில்லை கூச்சலிடுவான், மழையில் நனைவான், வெயிலிற் காய்வான். நோயுமடையான் மருந்தும் புசியான், எப்படிச் சொன்னாலும் அப்படி கேட்பான். அவன் யார்? தினம் ஒரு விடுகதை என்ற தலைப்பில் தினமும் காலை எட்டு மணிக்கு பகிரப்படும். பதில் தெரிந்தவர்கள் யூடியூப் கமெண்ட் பாக்ஸில் பகிர வேண்டும். பதில் இரவு எட்டு மணிக்கு.